ஹாய் சொந்தங்களே, எல்லோரும் நலமா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் சமீபத்தில் யூடியூப்பில் ஒரு நண்பரோட வீடியோ ஒன்று பார்த்தேன். அவர் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தார், முதலாளிங்களெல்லாம் நம்பாதீங்க, சுயநலம் பிடிச்சவங்க, நம்ம ரத்தத்தை உறிஞ்சிருவாங்க, நம்ம வேலை செய்கிற வரைக்கும் தான் அப்படின்னு அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லியிருந்தார். ஆனால் என்னோட அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி எதுவும் இல்லை. ஏன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட நான் 8 வயசுலேருந்து இந்த விசைத்தறி தொழிலில் இருக்கிறேன். நான் 8 வயசுலேருந்து விசைத்தறி தொழில் இருக்கிறேன். எத்தனை முதலாளிகளையும் பார்த்துட்டு வந்திருக்கிறேன், தொழிலாளிகளும் நிறைய பேர்த்த பார்த்துட்டு வந்திருக்கிறேன். என்னோட அனுபவத்தில் பொறுத்த வரைக்கும் முதலாளிங்க தான் எனக்கு குலதெய்வமாகவே இருந்திருக்கிறாங்க. இது வந்து சும்மா பெருமைக்கோ முதலாளிகளை பாராட்டுமாங்க சொல்லல, நான் என்னோட அனுபவத்தை வச்சு சொல்கிறேன். என் பொண்ணு கல்யாணத்தப்பெல்லாம் ஒத்த ரூபாய் கையில் இல்லை எனக்கு. அப்போது அந்த பற்ற முதலாளி தான் 2 லட்ச ரூபாய் தூக்கி கொடுத்தாப்படி, இந்தாங்கண்ணா பொண்ணு கல்யாணத்தை நடத்துங்க, அதுக்கப்புறம் இங்கே எப்போ வார வாரம் 500 ரூபாயோ 1000 ரூபாயோ உங்கள்கிட்ட இருக்கிறத கொடுத்து கழிச்சுக்குங்க, கடனை கழிச்சுக்குங்கன்னாரு. யாருக்கு இந்த மனசு வரும்? எந்த சொந்த பந்தமும் உதவலை, எந்த நண்பர்களும் உதவலை, பக்கத்தில் இருக்கிறவங்களும் உதவலை. எனக்கு நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க மனசு கலங்கி நிற்கிறாங்களே அப்படின்னு என்னோட தேவை அறிஞ்சு உதவுனார் அந்த முதலாளி. அந்த நேரத்தில் அவர் தான் எனக்கு குலதெய்வம் மாதிரி. இப்போ சமீபத்தில் போன வருஷம் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, நான் கால் அடிபட்டு போட்டிருந்தேன் இல்லையா? அப்போ 3 மாசமாக படுத்திருந்தேன். 3 மாதம் நான் வேலைக்கே போகலை. முக்கியமான காரணம் கால் அடிபட்டு ஜவ்வு கட்டாயிருச்சுன்ட்டாங்க. 3 மாதம் நான் வேலைக்கே போகலை. இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த என்னோட முதலாளி வந்து உடனே கூப்பிட்டு 50,000 ரூபாய் கொடுத்து, நீங்கள் காலை ரெடி பண்ணிட்டு வாங்க, வேலைக்கு வந்ததுக்கப்புறம் வாரம் ஒரு 500 ரூபாயோ 1000 உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கழிச்சு விட்டு இந்த கடனை கட்டுங்கன்னார். 3 மாதம் நான் வேலைக்கு வரலன்னு தெரிஞ்சும் அந்த நேரத்தில் எனக்கு உதவுறாருன்னா அந்த நேரத்தில் அவர் எனக்கு குலதெய்வம். ஒரு முதலாளி நம்மளை திட்டுறாரு திட்டுறாரு அப்படின்னா வயசு இருக்கும்போதே 4 காசு சம்பாரிச்சுக்குங்க, ஏன் வீணா அடுத்தவங்க கிட்ட போய் கையேந்திரங்கிற ஒரே காரணமாக தான் இருக்கும். புரியுதுங்களா? அப்படி மீறி திட்டுறாருன்னா நம்மகிட்ட ஏதோ அங்கே தப்பு இருக்குது. நம்ம ஒழுங்கா நம்ம வேலையில ஒழுங்கா இருந்து எந்த முதலாளியுமே திட்ட மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை வேலை தானே, கரெக்டாக செஞ்சு கொடுத்துட்டா எதுக்கு ஒரு ஓனர் நம்மளை திட்ட போறாரு? சரிங்களா? இப்போ என் குடும்பத்துக்கு நான் தலைவன், உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் தலைவன். ஆனால் ஒவ்வொரு முதலாளிங்களுக்கும் அவங்களுக்கு கீழே எத்தனை தொழிலாளர்கள் இருக்கிறாங்களோ அத்தனை தொழிலாளர்களுக்குமே அந்த முதலாளி தான் தலைவன். ஏன்னா நம்மளுக்கு நல்லது கெட்டது எது வந்தாலும் அத்த அவசரத்துக்கு போய் நம்ம நிற்க வேண்டிய இடம் நம்ம முதலாளிங்கிட்ட தான் போய் நம்ம நிற்கிறோம். ஒரு 1000 கொடுங்க, 500 கொடுங்க, 2000 கொடுங்க. திடீர்னு ஒரு அவசர தேவைக்கு நம்ம கிட்ட காசு இல்லைன்ட்டு ஓனர்கிட்ட போய் நம்ம நிற்கிறோம், முதலாளிக்கிட்ட எனக்கு காசு 5000 உடனே வேணும்ன்ட்டு. ஆனால் நம்ம 5000 ரூபா நம்ம தேவைக்கு கேட்குறமே தவிர அந்த நேரத்தில் அவங்கக்கிட்ட காசு இருக்குமான்னு நம்ம யோசிக்கிறோமா? சரி அப்புறம் வாங்க, இல்லைன்னா இப்போதைக்கு காசு இல்லைங்க அப்படின்னு இந்த முதலாளி சொல்லிட்டாருன்னா நம்மளுக்கு எவ்வளோ கோவம் வருது. நான் அவ்வளோ வேலை செஞ்சேன், நம்ம இவ்வளோ வேலை செஞ்சேன், நான் காசு கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்களேன்னு. அது என்ன அவங்க வச்சுக்கிட்டு குட்டியாக போட போகுது? அது ஒன்றும் இல்லைல்ல. அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க முதலாளிகளுக்கு கீழே நம்ம வேலை செய்கிறோமா? நம்ம கஷ்டப்பட்டால் முதல்ல நம்மளுக்கு உதவுறது நம்ம முதலாளிங்க தான். அதனால் அந்த வீடியோ போட்டவரோட ஓனர் எப்படி வேணா இருந்திருக்கலாம், ஆனால் எல்லா ஓனரையும் அந்த மாதிரி பொதுப்படையாக அவர் சொல்லியிருக்கக்கூடாது. அதுதான் என்னோட கருத்து.